Hello friends, welcome back to Harsh harshini channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமநவமி உற்சவம், ஸ்ரீராமநவமி ஆரம்பம். இது வந்து சின்ன வயசில் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு எங்கள் அப்பாவும் எங்கள் அத்தை வீட்டுக்காரரும் சேர்ந்து தான் இது வந்து நடத்துவாங்க. நடத்தினா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் உற்சவம் நடக்குங்க. அஞ்சு நாள் வந்து பஜனை நடக்கும். அப்புறம் வந்து ஸ்ரீராமநவமி பட்டாபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் உற்சவத்தோடு இது வந்து ஸ்ரீராமநவமி முடிப்பாங்க. அது ரொம்ப கோலாகலமாக நடக்குங்க. பாகவதர்லாம் எங்கெங்கேயோ போய் கூட்டிகிட்டு வருவாங்க. மெட்ராஸ் கோஷ்டி பஜனை இதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா தம்பிகளால் இவ்வளோ சிறப்பாக பண்ண முடியல. இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு விடாமல் இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த ஸ்ரீராமநவமியோட பலன் பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாதுங்க. அப்படி ஒரு பலன் இருக்குது ராமநாமத்துக்கு. அந்த ராம் ராம் ராம்னு சொல்லிட்டு இருந்தாலே போதும். ரா அப்படின்ற எழுத்து ஓம் நமோ நாராயணா அப்படின்லேருந்தும், இம் அப்படின்ற எழுத்து ராமில் இம்முன்ற எழுத்து வந்து ஓம் நமச்சிவாய அப்படின்றதுலேருந்தும் எடுக்கிறாங்க. அதனால் அது வந்து ராம் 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 அப்படின்றது வந்து இந்த ராம் அப்படின்ற பகுதி வந்து நாராயணன் நாராயணர் அப்படின்னு அவர் அவர்கிட்டேருந்தும் சிவன்கிட்டேருந்து மகாவிஷ்ணுகிட்டேருந்து சிவன்கிட்டேருந்தும் சேர்ந்த சக்தி தான் ராம் அப்படின்றது. இந்த ராம் ராம் ராம்ன்றதுக்கு அளவே கிடையாதுங்க. ஸ்ரீராமஜெயம் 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 சனிக்கிழமையில எழுதலாம். உங்களால் முடிஞ்சது பன்னெண்டு, நூற்றி எட்டு, இல்லை இருபத்தி ஒன்று இப்படி எழுதலாம். சில பேர் ஒரு மண்டலம் ஏதாவது நினச்ச காரியத்தை நினச்சிட்டு எழுதுவாங்க. ராமர் சீத்தை கல்யாணம் பட்டாபிஷேக படம் இருந்தால் கல்யாணம் கூடாதவங்க அதை சுற்றி போட்டு வச்சுட்டு வருவாங்க. அது முடியிற சமயத்தில் கண்டிப்பாக அது உண்டு. ம் கண்டிப்பாக மாப்பிள்ளை இருக்கிற இடத்தையோ பொண்ணு இருக்கிற இடத்தையோ கண்ணில் கண்டிப்பாக காமிச்சிருங்க. நமக்கு ஒரு க்ளூ கிடைக்கும். அது இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையெல்லாம் எப்போவுமே வீண் போகாதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அடுத்தது அப்படின்னா இன்றைக்கி வந்து பானகம் நீர்மோர் வச்சு எங்கள் வீட்டில் காலையிலேயே நைவேத்தியம் பண்ணி கற்பூரம் ஏற்றியாச்சு சுவாமிக்கு. காலையில் அர்ஷனுக்கு வந்து அர்ஷனுக்கு சமையல் இதெல்லாம் வந்து கிருத்திகா காலையில் பார்த்துப்பா. ஹர்ஷினி வந்து என்னை விட மாட்டா. காலையில் எழுந்தோடனே அவளை பார்த்துக்கிறது தான் என்னோடய வேலையாக இருக்கும். காலையில் எழுந்தோடனே கிருத்திகா வந்து சமை அவங்க வீட்டுக்காருக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறது, குழந்தைக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸ் கட்டுறது, இதெல்லாம் அவளோட வேலை. அவள் இது பண்ணிப்பாள். அதுக்கப்புறம் கொஞ்சம் அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக மிஷின் போடுறது, குழந்தைய இப்போ குளிப்பாட்டுறது, கஞ்சி வச்சு ஊட்டுறது, இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துட்ருப்பேன். ஆனால் ஃபுல்லாக இருக்கும் ரெண்டு பேருக்கும் டைம் எங்களுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆவக்காய் மாங்காய் ஊறுகாங்க. இந்த ஆவக்காய் மாங்காய் ஊறுகாய் பார்த்தீங்கன்னா திருச்சியில் நாங்கள் இருக்கும்பொழுது இது வந்து எங்கள் மாமியார் அடிக்கடி போடுவாங்க.
இதை நாங்கள் வந்து இது உத்தமர் கோவிலில் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம். இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வரும்போதேங்க ஜனவரி லாஸ்ட்டு இல்லை பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கே ஆண்டாள் வீதிக்கு வந்து நான் நிறைய பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க எல்லா லேடிஸ்லாம் சேர்ந்து ஒரு ஆட்டோவோ இல்லை ஒரு இதுவோ வச்சுட்டு ஷேர் பண்ணிட்டு போய் வடாம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள், அப்புறம் வந்து இதுக்கு இந்த ஆவக்காய் ஊறுகாய், மோர் மிளகா, இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து ஆண்டா ஆண்டாள் வீதியில் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கேயே இந்த ஆவக்காய் மாங்காய் வந்து வெட்டி கொடுக்கன்னே ஒரு ஆள் இருப்போம். அவங்ககிட்ட வந்து இது ஐம்பதுக்கா நூறுக்கா அப்படின்றதுக்கு ஒரு அமௌண்ட்டு கேட்போம். அது கொடுத்தோம்னா அவங்க கொட்டையோடு சேர்த்து அழகாக கல்லில் வச்சு டக்கு டக்கு டக்குன்னு வெட்டி நமக்கு அஞ்சு நிமிஷத்தில் கொடுத்துருவோம். அந்த வெட்டி கொடுத்த மாங்காய் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை வந்து அலம்பிட்டு நல்லா துணியில் துண்டில் போட்டு ஈரமே இருக்கக்கூடாதுங்க, தொடச்சி எடுத்து வச்சுருக்கணும். இங்கே நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிறதுனால நான் வந்து கெ கிடைச்ச மாங்காய் வச்சுருக்கேன். ஆவக்காய் ஊறுகாய் உங்களுக்கு போடுறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். நான் இதை வந்து மாங்காவை அலம்பிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி ஈரம் இல்லாத எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மஞ்சளும் போட்டுக்கலாம், இல்லை விரலி மஞ்சள் இருந்தாலும் அதுவும் போடலாங்க. இது வந்து வெந்தயம் எல்லாமே இந்த கரண்டியால் ஒரு ஒரு கரண்டி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த சின்ன கரண்டியால் ஒரு ஒரு கரண்டி, நீங்கள் வந்து தேக்கரண்டின்னு சொல்லுவீங்களா இல்லை டீஸ்பூன்னு சொல்லுவீங்களோ அது மாதிரி அவங்க இதுதான் இது. அடுத்தது கடுகு, பச்சை கடுகு, இது வெந்தயம், மஞ்சள் பொடி, இது வந்து பெருங்காயம் தேவையான அளவு ஒரு மூணு கட்டி நாலு கட்டி எடுத்துட்டா போதும் பெருங்காயம். அடுத்தது நூறு கிராம் வந்து சக்தி வந்து மிளகாத்தூள், பியூர் மிளகாய், எதுவுமே கலக்காத மிளகாய், வெறும் மிளகாய் மட்டும் பொடி பண்ண மிளகாத்தூள் இது எடுத்துட்டுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். எடுத்துட்டு உங்களுக்கு வந்து எப்படி போடுறதுன்றதை காமிக்கிறேன். இப்போ வந்து அந்த வெந்தயம், பெருங்காயம், அப்புறம் வந்து உப்பு ஒரு அரை கைப்படி உப்பு. ஏன்னா அந்த உப்பு போட்டால் தான் அந்த கடுகு வெந்தயம் அதெல்லாம் மசியும். இல்லை அரைக்கும் போது நல்லா மைய மசியும். அதுக்கோசரம் அது கூட உப்பு, பெருங்காயம், வெந்தயம், அப்புறம் வந்து கடுகு, இதெல்லாம் காட்டுனேன் இல்லையா உங்கள்கிட்ட, அதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி ஒரு கப் நிறைய எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ வந்து அந்த மாங்காய் பார்த்திங்கன்னா இப்படியே ஒரு இந்த கைப்பிடி அளவோட இப்படி இதான் ஒரு கைப்பிடி ஒரு அளவுன்னு வச்சுக்கோங்க. இது மாதிரி நாலு இருந்தது எனக்கு. நாலு இருந்ததுனால அரை கைப்பிடி உப்பு இதில் போட்டுட்டேன். பாக்கி ஒரு ஒரு கைக்கு ரெண்டு கை சேர்ந்து ஒரு பங்குக்கு ஒரு பிடிச்சபடி உப்பு கணக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாலு வந்திருக்கு எனக்கு. அதனால் வந்து பிடிச்சபடி நாலு பிடிச்சபடி உப்பு போடுறேன். அரை பிடிச்சபடி இந்த வெந்தயத்தோடு சேர்த்து அரைச்சிட்டேன். அதனால் மூன்றரை பிடிச்சபடி ரெண்டு மூணு சரிங்களா, அது ஒரு அரை மூன்று, இதுதான் கணக்கு. இப்படி வச்சுட்டிங்கன்னா இது அளவு கரெக்டாக மாறாது, இப்படி தான் இருக்கும். ஒரு கைப்பிடி இப்படி எடுத்திங்கன்னா அதுக்கும் ஒரு பிடிச்சபடி உப்பு. அதே மாதிரி காரம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கைப்பிடி இதுக்கு மாங்காய்க்கு இப்போ நாலு கைப்பிடி இருந்தது இல்லையா, இது மாதிரி இந்த கரண்டியால் ரெண்டு கரண்டி, இந்த கரண்டியால் ரெண்டு கரண்டி காரம், ரெண்டு, இப்போ எட்டு போடணும், மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இது பார்த்திங்கன்னா அந்த பாக்கெட்டை காலி ஆகிடுச்சு. இந்த நூறு கிராம் வாங்கினோம்னா இதுக்கு சரியாக இருக்கும். இந்த ஒரு கிலோ மாங்காய்க்கு போட்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இது இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் வந்து ஃபுல்லாக இதில் கொட்டிடணும். கொட்டிட்டு கைப்படக்கூடாதுங்க, கைப்படாததான், துளி கூட ஈரம் இருக்கக்கூடாது. அந்த ஏனம் ப பாத்திரத்துலேயும் பார்த்தா ஜாடியில் போட்டாலும் போடலாம் நீங்கள். இந்த மாதிரி நல்லா திக்கான நல்லா அந்த ஃபுட் சேவர் பிளாஸ்டிக் இது, அந்த ஃபுட் சேவர் பிளாஸ்டிக்கில் நீங்கள் போட்டாலும் சரி, ஈரம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. முன்னாடியே வந்து அலம்பி வெயிலில் காய வச்சு ரெடியாக எடுத்து வச்சிடணும். பாருங்க, இது நல்லா அடிக்கும் மேலுக்கும் நல்லா கலரி விடணும். இந்த உப்பு, காரம், இந்த வெந்தய பொடி இது எல்லாம் வந்து ஒன்று சேர்றதுக்கு அடிக்கும் மேலுக்கும் நல்லா இப்படி கலந்து விடணும். கிளறி விட்டுட்டு இதுக்கு என்ன பண்ணணும், நல்லெண்ணெய், கடைசியாக நல்லெண்ணெய். இந்த இதால் வந்து ஒன்று ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். அப்படியே பச்சை நல்லெண்ணெய்ங்க, காய்ச்செல்லாம் கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, எல்லாமே எதுவுமே அடுப்பில் வைக்கக்கூடாது. இதுக்கு பச்சை வேணும்னா டவுட் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு கால் ஊற்றிக்கணும். தண்ணியே படக்கூடாதுங்க. நாள் ஆக ஆக இந்த உப்பே வந்து தண்ணி விட்டுக்கும் உங்களுக்கு. தண்ணி இதில் கண்டிப்பாக படக்கூடாது. இந்த மாங்காய் பா ஊறுகாய் பார்த்தீங்கன்னா ஆவக்காய் மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இதை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட நல்லா இருக்குங்க அது நமக்கு. இங்க பாருங்க, இந்த கரண்டி காம்பால் கலர்னா தான் அது நமக்கு செட் ஆகும். பாருங்க, ஓகேவா? இப்போ இப்படி இருக்கு இல்லையா? இது நாளைக்கு உங்களுக்கு திரும்ப இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த உப்பெல்லாம் நல்லா தளர ஜலம் விட்டுண்டு எண்ணெய் மேலே மிதக்க அப்படியே இருக்கும். டெய்லி வந்து இது வந்து டெய்லி இதை வந்து நம்ம ஒரு தடவை இப்படி கிளறி விட்டுன்னு இருக்கணும். கிளறி விட்டால் தான் அடிக்கு மேலுக்கும் உப்பு உப்பு காரம் எல்லாம் படிஞ்சிருக்கும். ஊற ஊற இந்த மாங்காய் அவ்வளோ டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்கும் இந்த மாங்காய். குழம்பு சாதம், ரச சாதம், அடுத்தது தயிர் சாதத்துக்கு, பழைய சாதத்துக்கு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, எல்லா உப்புமாக்கு எல்லாத்துக்கும் கூடவுமே இந்த பாவக்காய் மாங்காய் மாங்காய் ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸிங்க இது. ஒரு மாங்காவை கொஞ்சம் கட் பண்ணுறது தான் இது கொஞ்சம் கஷ்டம். அந்த கொட்டையோடு சேர்த்து சேர்த்து கட் பண்ணணும், அந்த கொட்டை தோலோட. மற்றபடி ஈஸி, ரொம்ப ஒரு பத்து நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.